நானே நானண்ணா நன்னே நானே நானன். மலப்பார மாடு கட்டி மாயவனே ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது ஓடு செல்ல கண்ணு. பசு தலைய போட்டு பாடுபடு சின்ன கண்ணு.
தன்னானே நானே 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 நானண்ணா. ஓ நானா நானே நானே நானண்ணா.
ஆந்தையா தன்னானே நானே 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 நானண்ணா. ஓ நானா நானே நானே நானண்ணா.
தன்னானே நானே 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 நானண்ணா. ஓ நானா நானே நானே நானண்ணா.
ஆந்தையார் ஆத்தோர சிக்கிட்டி சம்பா பார்த்து வாங்கி நாத்த விட்டு நாத்த பறிச்சு நட்டு போடு செல்ல கண்ணு. அத யாத்தம் போட்டு தண்ணி கட்டு சின்ன கண்ணு.
தன்னானே நானே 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 நானண்ணா. ஓ நானா நானே நானண்ணா.
ஆந்தையார் கரூர் நல்லா விளைய விட்டு மதுரை ஜில்லா ஆள விட்டு அறுத்து போடு களத்து மேட்டுல சின்ன கண்ணு. அத அடிச்ச போட்டி கொடுப்பாங்கோ செல்ல கண்ணு.
தன்னானே நானே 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 நானண்ணா. ஓ நானா நானே நானே நானண்ணா.
ஆந்தையார் பொதிகை நல்லா வண்டியில பொள்ளாச்சி சந்தையில் விருதுநகர் வியாபாரிக்கு செல்ல கண்ணு. அத வித்து போட்டு பார்த்த வாங்கு சின்ன கண்ணு.
தன்னானே நானே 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 நானண்ணா. ஓ நானா நானே நானே நானண்ணா.
ஆந்தையார் சண்டை பண்ண சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்ல கண்ணு. அத 600 ஆக்குவாங்க சின்ன கண்ணு.
தன்னானே நானே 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 நானண்ணா.
அதிகமா போடுங்க.
ஓ நானா நானே நானே நானண்ணா.
ஆந்தையார் ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேண்டாம் சக்காலத்தி இலாவட்டம் கூட்டமெல்லாம் என்ன சுத்தி இருந்து எப்போதுமே நினைக்கிறையா உன்னை பத்தி.
தன்னானே நானே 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 நானண்ணா. ஓ நானா நானே நானே நானண்ணா.
ஆந்தையார் என் ஜோடி செம்பருத்தி எனக்கு ஏண்டி இன்னொருத்தி பொல்லாங்கு சொல்லிக்கிட்டு ராசாத்தி நீயும் போயிடாதே என்னை விட்டு ஏமாத்தி.
தன்னானே நானே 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 நானே. ஓ நானா நானே நானே நானே.
ஆஞ்சையார் பார்த்தாளா பெண்ணொருத்தி பாவி மகா சக்காளத்தி பக்கம் வந்து திரியிறாளா உன்னை சுத்தி. நீயும் பயம் இல்லாம ஆடுறையே கண்ணை பொத்தி.
தன்னானே நானே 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 நானே. ஓ நானா நானே நானே நானே.
ஆஞ்சையார் கண்மாணியே செம்பருத்தி கலங்காத கண்ணொருத்தி கண்டவள நினைக்க செல்ல குட்டி அடி கருங்குயிலே நீ தாண்டி வெள்ளக்கட்டி.
தன்னானே நானே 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 நானே. ஓ நானா நானே நானே நானே.
ஆஞ்சையார் அழகே என் செம்பருத்தி அப்பாரடி இன்னொருத்தி ஏழு ஜென்மத்துக்கு செம்பருத்தி நீ இல்லைனாலே எனக்கு வேண்டாம் இன்னொருத்தி.
தன்னானே நானே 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 நானே.
அப்படியே.
ஓ நானா நானே நானே நானே.
ஆஞ்சையார் தன்னானே நானே நானானே நானே நானானே நானே நானனா நானா நானே நானே நானனா தன்னானே நானே.
நானே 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 நானே. ஓ நானா நானே நானே நானே.
ஆஞ்சைய தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தைய தருகிறதை. இதுவரை இந்த அரசம்பாளைய பொதுமக்களுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கொண்டு இதுவரைக்கும் அமைதியாக பார்த்தவர்களுக்கும் இங்கு ஆடியவர்களுக்கும் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்போது சாமி கும்பிட்டுடலாம். ஆரண பொருளே வாழி, காரண குருவே வாழி, தடா தஞ்சம் தருவாய் வாழி,
ஆரண பொருளே வாழி, காரண குருவே வாழி, தடா தஞ்சம் தருவாய் வாழி, பாலினில் சிறக்கும் தெய்வம், பழனி கிரியோர் வாழி,
பாலினில் சிறக்கும் தெய்வம், பழனியின் கிரியோர் வாழி, பாலதண்டபாணிக்கு அரோகரா. மைக் செட்டுக்காரருக்கு ரொம்ப thanks. ரொம்ப கிளியரா ரொம்ப நல்லா எடுத்தது.